மேலும் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் மை சேனல் தேங்க்யூ சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை வைக்க அறியாத சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை வைக்க அறியாத சடக சட மூட மூடமட்டி பவீனையே ஜனித்த தனியம் விடியால் மயக்கம் பொறுவேனோ கருணை புரியாதிருப்பது என்ன குறை கருணை புரியாதிருப்பது என்ன குறை கருணை புரியாதிருப்பது என்ன குறை இவ்வேளை செப்பில் கையிலை மலைநாதர் பெற்ற குமரோனே கருணை முறியாதிருப்பது என்ன குறை இவ்வேளை செப்பு கையிலை மலைநாதர் பெற்ற குமரோனே கடக புய மீதிரத் மணி அணி பொன் மாலை சிகிச்சை கமழும் வனமார்கடப்பம் அணிவோனே கடக புய மீதிரத் மணி அணி பொன் மாலை சிக்சை கமழும் வனமார்கடப்பம் அணிவோனே கனமதுரு நீ சவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தருணம் மிதயா மிகுத்த கனமதுரு நீ சவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நினைத்த வடிவேலா தகைமை சிவஞான முக்தி பரவிதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் வடிவேலா அருண தள பாரபத்மம் அது நிலமோமே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில் வீரா அருணதள பாரபத்மம் அது நிலமோமே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில் வீர அதிசயம் முற்ற பழனிமலை மீறுதித்த அழக திருவேரகத்த முருகோனே அதிசயம் முற்ற பழனிமலை மீறுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே அழக திருவேரகத்தின் முருகோனே அழக திருவேரகச்சும் முரு